அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 18/3/2024 முதல் 24/3/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களில் 24/3/2024 பௌர்ணமி திதி வருகிறது. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பீடம் மற்றும் மூலத்திரிகோணத்தில் இருக்கிறார். இந்த மகர ராசிக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. எல்லாத்துக்கும் ராசிநாதன் ராசியில் வந்தால் சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கும் சிறப்பு தான். எல்லா அடிஷ்னலாக வந்து ஏழரை சனியும் கமிட் ஆகிடும். முதல் ரவுண்டு 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் பாதைன்னு ஒரு வழியை வகுத்துட்டு போவார் இந்த சனி பகவான். அப்போது நீங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் சனீஸ்வர பகவானுக்கு இட்டுட்டு வாங்க சனிக்கிழமை தோறும். மற்றபடி தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். பண வரவு சிறப்பாக இருக்கும். நீ உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா மறுபடியும் இந்த சனி பகவான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு 27 வருஷம் ஆகுங்க. அப்போ அவர் நல்லது தானே செய்ய போகிறார், நிச்சயமாக நல்லது செய்வார். அதுவும் ரெண்டாம் இடத்துல இருக்கார், குடும்பத்தை அமைப்பார். குடும்பத்தில் வந்து பொருளாதார மேன்மை இருக்கும், குடும்ப மேன்மை இருக்கும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரலாம், வரும், எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடத்துல ராகு இருக்குது, கொடுத்து வைக்கணுங்க. இளைய சகோதர பாவம். அதாவது மூணாம் இடத்துல ராகு இருந்தால் அதாவது உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் இல்லையா, அதனால் அற்புதமான ஒரு பலன். ராகுக்கு மூணாம் இடத்துல ஸ்தான பலமாகி போகுது. அப்போ அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, இல்லை எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்பு. ஆனாலும் கூட 8ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார்.
மற்றபடி இளைய சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி நாளில் குரு பகவான் மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும், வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கும். ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை புதுசே 2 வீலரோ 4 வீலரோ வாங்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக்கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். இதில் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு தொழில் அமைஞ்சு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. பிள்ளைகளுடைய உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, அவங்க என்ன கோர்ஸில் சேரணுமோ சேர்த்து விடுவீங்க. மற்றபடி 4ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய நீட் தேர்வு போன்றவை பார்த்தீங்க தயாராக இருப்பாங்க, நல்லா படிச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக அமைகிறது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் வரும். இந்த 9ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். பிள்ளை அதாவது தகப்பனுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி வெளியூர் வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் உங்களுடைய தஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். எந்த ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஓரளவுக்கு அது தலைக்கு வருது தலைப்பாயிட போகும். மற்றபடி 10ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும். வங்கிகள், தனியார் துறை போன்ற அரசின் மூலமாகவோ கூட கடனை வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் இம்ப்ரூவ்மெண்ட், இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், இல்லை தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட்டு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சலுகைகள் கிடைக்கும், சம்பாத்தியம் சந்தோஷமாக இருக்கும். மற்றபடி குறைவொன்றும் இல்லை. அதாவது தொழிலில் மேன்மை, உத்தியோகத்தில் மேன்மை. உத்தியோகத்தில் எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இல்லாமல் ஒரு சுமூகமாக சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. உத்தியோகத்திலையும் சரி தொழிலையும் அப்படித்தான் இருக்கும். மற்றபடி 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறதால மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. 12ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் சுப செலவுகளே ஏற்படும். இந்த மகர ராசிக்கு 22, 23, 24 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. மற்றபடி பாருங்கள், 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் அப்போ நல்ல பண வருவாய், பொருள் வருவாய் இருக்கும். ஆனால் அதை வந்து நீங்கள் சேமித்து வைக்கணும். இல்லை கொடுக்கல் வாங்கல் வச்சுக்க கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரமாகத்தான் அமையப்போகிறது. பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. பூர்வீகத்தில் கூட நல்ல தகவல் வரப்போகிறது. ஒரு சிலர் பூர்வீகத்தில் இடம் வாங்க, இடம் விற்க, இல்லை தோட்டம் துறவு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. நல்லபடியாக நடக்கும். கேது பகவானை அதாவது கேதுவுக்கு பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.